இல்லை என்றால் நீரும் அடிக்காது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் நல்லா இருக்கேங்க. இன்றைக்கி நம்மளோட சேனல் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஊருக்கு போயிட்டு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் வீடு பார்த்தீங்கன்னா ரொம்பவே மெஸ்ஸியாக இருந்துச்சு. வீட்டை இவர் 5 நாளும் பெருக்கலையா என்னன்னு தெரியல. சரின்னு எல்லாத்தையும் பெட்ஷீட்லாம் எடுத்து உதறி போட்டு வச்சுருந்தேன். இவன் வந்தோடனே சேட்டைய ஆரம்பிச்சிட்டாங்க. வந்தோடனே எல்லாத்தையும் களைச்சி போட்டுட்டான். சரி அதையும் அடக்கி வச்சிடலான்ட்டு அடக்கி வச்சிட்டு இருந்தேன். அடக்கி வச்சுட்டு பார்த்தா இவ்வளோ குப்பையான்ற மாதிரி இருக்குது. அப்புறம் சரின்ட்டு நான் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க மருதாணி இலையும் செம்பருத்தி இலையும் கொஞ்சம் காயவே வச்சுருந்தாங்க நிழல்லையே. 1-2 செம்பருத்தி பூவும் வச்சுருந்தேன். சரி இதை வச்சு ஒரு ஹேர் ஆயில் இது பண்ணலான்ட்டு எடுத்துகிட்டு வரலான்னு எப்பவுமே ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வருவேன். ஆனால் வைப்பேன். அது தனு வச்சுட்டு என்னால் டைம் சுத்தமாக இருக்காது, மறந்துடுவேன். அப்புறம் தூக்கி வீசிறி அடிப்பேன். இப்படி தாங்க இருக்கும். இந்த டைம் கண்டிப்பாக பண்ணணுன்ட்டு பண்ணி வச்சுருக்கேன். இது கூட வந்து நம்ம நெல்லிக்காய் அதெல்லாம் கூட போட்டு அரைச்சி பண்ணிக்கலாம், சூப்பராகவே இருக்கும். அப்புறம் வந்து மறுநாள் மாவு இல்லைங்களா, ஸோ என்ன செய்யுதுன்னு யோசிச்சிட்டே இருந்தேன். சரி வந்து கார தோசை தான் தனு சாப்பிட மாட்றான்ட்டு இது வந்து பாசி பருப்பு பெசரட்டுன்னு சொல்லுவாங்க, பெங்களூர் ஸ்பெஷல் இது. சரி இதை செய்யலான்ட்டு ஊற வச்சுட்டு இருந்தாங்க. தனு வந்து கொஞ்ச நேரம் வெளியே கூப்பிட்டு போய் விளையாடலான்ட்டு ஒரு 1 ஹவர் வெளியே வச்சுட்டு இருந்தேன். அப்புறம் வந்து மறுநாள் வந்து மார்கழி 1 ஃபஸ்ட்டு வந்து மாதம் பிறக்குதுன்ட்டு நம்ம வந்து கொஞ்சம் க்ளீனிங் வேலைலாம் பண்ணி பூஜை கும்பிடலான்ட்டு எனக்கு மாதம் ஃபுல்லாக விளக்கேற்றணும்னு தான் ஆசை. ஆனால் என்னால் தனு வச்சுட்டுலாம் 5 மணிக்கு 4 மணிக்கெலாம் டெய்லி எழுந்திரிச்சிக்கவே முடியாதுங்க. ஸோ நம்ம வந்து வெள்ளிக்கிழமை இதுமாரி முதல் நாள்லாம் பண்ணலான்ட்டு வீடெல்லாம் நல்லா மாப் போட்டு தொடச்சிட்டு பழைய பூலாம் எடுத்து வச்சுட்டேன். பிள்ளையார் பூஜை தான் பண்ண போகிறேன். ஏன்னா இப்போ தான் எங்கள் வீட்டுக்காரர் அமாவாசைக்கு ஃபுல்லாக பாத்திரம்லாம் வாஷ் பண்ணார். ஸோ வந்து அதனால் எதுவுமே பண்ணலை. அப்புறம் வந்து மா கோலம் போடலான்ட்டு அதை மட்டும் போட்டு வச்சிட்டோம்னா மறுநாள் வந்து ஈஸியாக இருக்கும் இல்லைங்களா. அது காயாது நேற்றுக்கு ஈரமாயிடுச்சுன்னா. அதனால் என்ன பண்ணேன், வீடு வெளியெல்லாம் நல்ல வாசல்லாம் நல்லா கழுவி நிலவாசலை வந்து மாக்கோலம் போட்டுடலான்ட்டு போட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு இந்த டிசைன் தான் போட்டேன். இதுனாவும் அப்படியே ஒரு மாதிரி வந்த மாதிரி இருந்துச்சுங்களா, எனக்கே பிடிக்கல. சரின்னு களைச்சிட்டு நம்மளுக்கு வர்றது எப்போவுமே லைன் தான், அந்த லைனே இழுத்து விட்டுறலான்ட்டு இழுத்து விட்டேன். அது வந்து மாவு கொஞ்சம் தண்ணியாக இருக்கா என்னன்னு தெரியல, அங்கே ஈரம் இருந்துச்சு, அந்த ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி இப்போ அந்தளவுக்கு பொறுமை இல்லை தனு வச்சுட்டு, ஏன்னா அவங்க அப்பா ஷிஃப்ட்டுக்கு போயிட்டாரு. அதனால் கொஞ்சம் ப்ரீ ப்ரிப்பரேஷன் வேலைலாம் பண்ணலான்ட்டு நைட்டே எல்லாம் பண்ணி வச்சுட்டு தூங்கிட்டேங்க. மார்னிங் வந்து 4 o'clock எழுந்துக்கணும்னு தான் ஆசை, ஆனால் முடியல. 5 o'clock தான் எழுந்தேன் நான். எழுந்திச்சிட்டு என்ன பண்ணேன், கோலம் போட்டு வந்துடலான்னு ஹீட்ரு போட்டு கோலம் மட்டும் போட்டு வந்துட்டேங்க. கலர் பொடி கூட இல்லை, எல்லாம் ஃப்ளட்டில் போயிடுச்சு எனக்கு. நான் அழகாக வச்சுருந்தேங்க எல்லா கலர் பொடியும். ஃப்ரிட்ஜு மேலே தானே இருக்குன்னு நினச்சேன், ஃப்ரிட்ஜே சாஞ்சிடும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அதனால் மொத்த கலர் பொடியும் போயிடுச்சு. சரின்ட்டு நம்மளுக்கு தெரிஞ்ச கோலம் சிம்பிளாக போட்டுருவோன்ட்டு போட்டுட்டு வந்துட்டேங்க. கலர் எதுவும் கொடுக்கல நான். அப்புறம் வந்து ஹேர் வாஷ் பண்ணலான்ட்டு சீக்காலாம் முன்னாலே நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி இது பண்ணி வச்சுட்டேன். அதனால் எனக்கு வந்து ஈஸியாக இருந்துச்சு.
இல்லைன்னா நேத்திக்கு சீக்காலாம் கரைக்கணும்னா ரொம்ப கஷ்டம். அதனால் கரைச்சிட்டு வந்து கரெக்டாக ஒரு 5:30 ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து மார்கழி மாதம்னா என்னங்க, விளக்கேற்றணும், கோலம் போடணும், அதுதானேங்க. அதனால் கோலம் போட்டாச்சு. விளக்கு மட்டும் ஏற்றலான்ட்டு ஃபஸ்ட்டு விளக்கேற்றிட்டேன். அதுக்கப்புறம் பிள்ளையார் பூஜை பண்ணிவிட்டு உள்ளே வந்து விளக்கேற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வெளியே தான் ஏற்றணும் நம்ம மார்கழி மாதத்துக்கு. வாசலில் வச்சுட்டு தான் உள்ளே ஏற்றணும். ஸோ வந்து நான் வாசலில் வந்து எண்ணெய் ஊற்றி திருசல் போட்டு ஏற்றியாச்சுங்க. ஃபஸ்ட்டு நல்ல வாசலில் ஏற்றிட்டேன். மார்கழி மாதத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நம்ம வந்து விளக்கேற்றணும்னு சொல்லுவாங்க. பிரம்ம முகூர்த்தன்றது என்னென்னா 4லேருந்து 5:30 மணிக்குள்ளே ஏற்றணுன்னாங்க. அதனாலே நான் என்ன பண்ணேன், கட கட கடன்னு அந்த ஃபிக்ஸ் பண்ணிட்டேன் நான், இந்த டைம்குள்ளே ஏற்றணுன்ட்டு. கரெக்டாக 5:15க்குலாம் நான் ஏற்றிட்டேன். அது அளவுக்கு எனக்கு அப்படியே 5:30க்குள்ளே ஏற்றிட்டேன் நான். ஏன்னா 5 o'clock தான் என்னால் ஏஞ்சிக்க முடிச்சு. கட கடன்னு கோலம் போட்டு வந்துட்டு அதுக்குள்ளே ஹீட்ரு காய்ச்சி குளிச்சுட்டு வந்து உடனே நான் எண்ணெய் ஊற்றி திருசல் போட்டு ஏற்றியாச்சு. எப்பவுமே பூ படத்துக்கெலாம் வந்து முன்னாலே வைக்கக்கூடாதுங்களாம். நம்ம எப்போ பூஜை பண்ணுறோமோ அப்போ தான் வந்து பூ எண்ணெய் திருசல் மட்டும் அந்த டைம் தான் பண்ணணுமா. மற்றது பொட்டு கூட வச்சுக்கலாமா. இந்த சாமான்லாம் கழுவிட்டு நம்ம சாமிக்கெலாம் பொட்டு வச்சுக்கலாம். ஆனால் பிள்ளையாருக்கு மட்டும் அந்த டைம் தாங்க வைக்கணும். அப்புறம் வந்து நான் வந்து அரிசியில் அன்னலட்சுமிக்கெலாம் வச்சுட்டு உள்ளே வந்து இது பண்ணலான்ட்டு உருளியில் பூ போட்டு வச்சுட்டேன். சாமந்தி பூ மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ வந்து அதை வச்சு நான் வந்து உருளியில் பூ போட்டு வச்சேன். இது வந்து ரொம்பவே பாசிட்டிவ் வைப் சொல்லலாம். நம்மளுக்கு எதனா திருஷ்டி வந்துச்சுன்னா உடனே இது வந்தால் ஃபஸ்ட்டு இதில் பார்த்தோன்னே அந்த திருஷ்டிலாம் தண்ணியில் போய்டும்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து உருளியில் எல்லாரும் பூ போட்டு வைங்க. இது மைண்ட் ரிலாக்ஸிங்கும் கூட. ஸோ வந்து நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு உங்களால் முடிஞ்ச ஒரு கண்ணாடி பவுல்லையோ எதில் வேணால் போட்டு வைக்கலாம். இந்த உருளி தான் வாங்கி போடணும்னு எந்த அவசியமே இல்லை. கண்ணாடி பவுலில் இந்தமாரி காப்பர் இதுவில் போடலாம். இரும்பு பாத்திரத்தில் மட்டும் போடக்கூடாது. நீங்கள் எவர் சில்வர் இருக்குங்க இல்லையா வீட்டில், அதில் கூட நீங்கள் போட்டு வைக்கலாம். எல்லாமே போடலாம். பூ வந்து அழகாக போட்டு வைங்க. அது ஒரு மைண்டு ரிலாக்ஸிங்கும் கூட. அதுமாரி எலுமிச்சை பழமும் கட் பண்ணி ஒரு பக்கம் மஞ்சள் ஒரு பக்கம் குங்குமம் வச்சு வாசலில் வைக்கணும். அதுவும் வந்து திருஷ்டி கழியுங்க. இதெல்லாம் நான் பண்ணுறதுனால கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. நான் இந்த உருளியில் பூ போட்டு வைக்காம விட்டேன்னா ஒரு நாள்னாலும் மறுநாள் அப்படியே எனக்கு தலை வலிக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு என்னவோ ஒரு மாதிரி அது என்னவோ அது அடிக்ட் ஆகிட்டேன்னா என்னன்னு தெரியல. ஆனால் எனக்கு என்னவோ நம்பிக்கையாக இருக்குங்க. அதனால் நான் வந்து அதை செய்வேன். அப்புறம் வந்து விளக்கு ஏற்றியாச்சு. விளக்கு ஏற்றிட்டு அந்த ஊதுபத்தியும் ஏற்றி வச்சுட்டேன் நான். இதுக்கிடையில் வந்து அவங்க அப்பாவும் தனுவும் தூங்கிட்டு இருக்காங்க. சரி அவங்க பாட்டு தூங்கட்டும், எப்படி மிக்சி போடுறதுன்னு கிச்சன் ரூமில் சாத்திட்டு தாங்க மிக்சி போட்டேன். நல்லா ஊறிட்டு இருந்துச்சு. நைட்டே அரைச்சி வச்சுருந்தா சூப்பராக இருந்திருக்கும். பட் என்னால் நைட்டு அரைக்க முடியல. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வேலை தான் சொல்லலாம். அதனால் ஊற மட்டும் வச்சுட்டு வந்துட்டேன். இந்த பாசிப்பருப்பு இது கூட பெசரட்டு கூட நீங்கள் நல்லா ஊற வச்சுட்டு அரைச்சிட்டு அப்புறம் வந்து நீங்கள் நல்லா புளிக்க வச்சுட்டு தோசை சுட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாதா தோசை மாதிரியே இருக்குது. நீங்கள் வந்து அப்படியே செஞ்சிங்கன்னா தான் அது ஒரு மாதிரி பச்சை வாசனை வரும். ஸோ அதனால் நான் நல்லா பாசிப்பருப்பு, பச்சரிசி, வெங்காயம், பச்சை மிளகா, ஒரு பூண்டு போட்டு உப்பு போட்டு நல்லா கலக்கி வச்சுட்டேன். அரைச்சிட்டு இது நல்லா மாவு வந்து கொஞ்சம் திக்காக தான், அதை எப்படி சொல்கிறது, கரகரன்னு தான் அரைக்கணும், ரொம்ப வந்து நைஸாக அரைக்கக்கூடாது. அப்புறம் இதுக்கு வந்து மேட்சாக வந்து நான் கார சட்னி தாங்க செஞ்சேன். அந்த டே எனக்கு அப்படி தான் போச்சு. மறுநாள் வந்து மார்கழி 2 இன்றைக்கும் நான் எழுந்துட்டேங்க. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது நான் எழுந்துட்டேன்ட்டு. சரி, இன்றைக்கி வந்து விளக்கு கோலம் போடலான்ட்டு அழகாக விளக்கு கோலம் தான் போட்டுட்டேன். இந்த 2 நாள் வந்து எழுந்ததே எனக்கு என்னவோ பெரிய சாதனை மாதிரி இருக்குது. ஏன்னா நான் மார்னிங் எழுந்துக்கிற ஆளே கிடையாது. எப்போவுமே வந்து நைட்டில் எவ்வளோ நேரம் வேணாலும் நான் முழிச்சிட்ருப்பேன். 2 மணி 3 மணினாலும் வேலை இருந்தால் செஞ்சுட்டு தான் படுப்பேன். ஆனால் வந்து மார்னிங் சில பேர் சொல்லுவாங்க இல்லைங்களா, நான் நைட்டு வேலையே செய்ய மாட்டேன், காலையில் எவ்வளோ சீக்கிரம் வேணால் எழுந்துடும், அந்த ஆள் கேட்டகரி நான் சுத்தமாக கிடையாது. அதனால் எப்படியும் இந்த எழுந்ததே எனக்கு பெரிய சாகசமாக இருக்குது. இந்த 2 நாள் தாங்க எழுந்தேன். 3ஆம் நாள் சுத்தமாக எழுந்துக்கல நான். சரி, இதோட வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணலான்னு பிளான் பண்ணிட்டேன். அன்றைக்கி வந்து கோலம் போட்டுட்டு விளக்கும் ஏற்றியாச்சு. அப்படியே மைண்டு ஃபுல் அண்ட் ஃபுல் ரிலாக்ஸிங்காக இருந்துச்சு. அந்த 2 நாள் எது ஏர்லி மார்னிங் எழுந்தாவே அது என்ன ஒரு இதுவானு தெரில, ஃபீலானு தெரில. உண்மையிலே ரொம்பவே சூப்பராக இருக்குது டேவே. அந்த டே வந்து இன்னும் ரொம்ப நேரம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. இதே நம்ம லேட்டாக ஒரு 6 o'clock ஒரு 7 8ன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டைம் இருந்தோன்னா இன்னும் நாள் ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு இப்படி தாங்க தோணுச்சு. ஏன்னா தனு இல்லைன்னா நான் கண்டிப்பாக டெய்லியும் கூட எழுந்துச்சுப்பேன். ஏன்னா அவன் ஒரு நேரம் தூங்குவான், நம்ம ஒரு நேரம் தூங்குவோம், பார்த்துக்க வேறு ஆள் கிடையாது, நான் தான் பார்த்துக்கணும். அவங்க அப்பா ஷிஃப்ட்டு போயிட்டாருன்னா. அதனாலே நான் வந்து இந்தமாரி பெரிய இதுலாம் ரிஸ்க்லாம் எடுக்க மாட்டேன். இதோட இந்த விலாக் முடியுது. இந்த விலாக் உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.